தேவன் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணுகிறதை நீங்கள் என்ன பண்ணணும்? முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். ஆபிரகாமை தேவன் என்ன பண்றாரு? அழைக்கிறார். ஆபிரகாம் அழைக்கும் பொழுது சொல்றாரு, ஆபிரகாமே, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போன்னு சொல்றாரு. இப்ப பாருங்க, ஆபிரகாமை அழைத்த பிறகுதான் கர்த்தர் எல்லா காரியங்களையும் ஆயத்தப்படுத்தி வைக்கலங்க. அவரை அழைப்பதற்கு முன்பாகவே ஹல்லேலூயா எல்லா காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து வைத்திருந்தார். ஹல்லேலூயா. அவருக்கு சொல்றாரு, உன்னை ஆசீர்வதிக்க நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறேன்னு நான் சபிப்பேன். இப்ப பாருங்க, பூமியில உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, உன் சந்ததி எப்படி இருக்குமா? வானத்து நட்சத்திரங்களை போலவும் பூமியின் கடற்கரை மணலை போலவும் இருக்கும்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? ஆபிரகாமை அழைப்பதற்கு முன்பாகவே தேவன் ஆபிரகாமை குறித்து வைத்திருந்த அந்த திட்டத்தை, அந்த ஆயத்தத்தை தேவன் புரிந்து வைத்திருந்தார். ஹல்லேலூயா. ஆகவே தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க